கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் அறுபத்தெட்டாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம். தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள். அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலங்களின் மேலும் உள்ளது. ஆமென். அறுபத்தெட்டாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம். தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள். அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலங்களின் மேலும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.